ஆத்தாடி.
ஆத்தாடியா?
தெரியல.
என்னது?
தெரியல.
ஸ்டேரிங் ஹைட்டு கூட இல்லை. நீ இப்போ எப்படி வண்டி ஓட்டுவ?
ஸ்டேரிங் ஹைட் இல்லையா?
ஆ, அண்ணாந்து பாடுறா. ஸ்டேரிங் எங்கே இருக்குது பாடுறா. உன் தலைக்கு மேலே இல்லை.
எனக்கு எட்டுதே.
எட்டுதா?
ம்.
ஆ, பிரேக்லாம் எட்டுதா?
பிரேக்கா?
ஏ.
எட்டுங்க.
ஆ, முன்னாடி என்ன தெரியுது?
முன்னாடியா? இது வந்து ஆக்சிலேட்டரு, பக்கத்தில் இருக்கிறது வந்து பிரேக்கு.
ம், இன்னொன்று?
இன்னொன்று வந்து ஃபாஸ்ட்டாக பார்த்து வைக்கிறாங்க.
ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கா?
ம்.
ஆ.
கரெக்டாக சொன்னோம்ல.
ம் ம்.
அது நீ சொல்லலாம் பார்க்கலாம், கரெக்டாக சொல்கிறியான்னு.
எனக்கு தெரியாது, சொல்லிக் கொடேன்.
அதான் நான் ஓட்ட சொல்கிறேன்ல.
எப்படின்னு சொல்லிக் கொடு.
திரும்பியுமா?
ஆ, ஃபஸ்ட்டு என்ன பண்ணும்?
ஃபர்ஸ்டா?
ம்.
இது வந்து ஆக்சிலேட்டரு, இது வந்து பிரேக்கு, இது பக்கத்தில் இருந்துட்டு வந்து ஃபாஸ்ட்டாக பார்த்துக்க.
ம். ஆ, ஆக்சிலேட்டர்னா என்ன?
ஆக்சிலேட்டரா அது?
ஆக்சிலேட்டர்னா என்ன?
ஆக்சிலேட்டரா?
ஆ.
வண்டி மூவ் பண்ணுறதுக்கு.
ஆ, இப்போ கிளட்ச்சு எது?
கிளச்சா?
ஆ.
இதா சும்மா ஏமாத்தணும்.
சும்மா ஏமாத்தினேன்?
ம்.
ம்.
அம்மா.
சும்மா ஏமாத்தினேன். சரி, சொல்லிக் கொடு, எப்படி ஓட்டணும்?
ஸ்டேரிங் நேராக பிடிக்கணும்.
ம்.
அதனால் வண்டி வந்து திருப்பணும்.
ம், அப்புறம்?
சைடுனா இண்டிகேட்டர் போடணும்.
ம். இண்டிகேட்டர்.
இந்த பக்கம் சைடுனா இந்த பக்கம் இண்டிகேட்டர் போடணும், இந்த பக்கம் சைடுல இந்த இண்டிகேட்டர் போடணும்.
சரி, எது இண்டிகேட்டர் இது?
இண்டிகேட்டர் தான்.
அதுவா?
ம்.
அப்புறம் வேறு?
வேற?
ம்.
ஏசி இதோ.
ம்.
இது வந்து கூலிங் கம்புன்றது.
சரி.
கீரு.
எது?
இது.
ம், கியரு, ஃபஸ்ட்டு கியர் எப்படி?
ஃபஸ்ட்டு கீரா?
ம்.
கீரு பார்த்து சொல்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட் கீர் வந்து நம்பர் பார்த்து தான் சொல்ல முடியும்.
சொல்லு, அதில் தான் நம்பர் போட்டுக்க, போட்டுக்க.
ம், ஃபஸ்ட்டு கீர் வந்து லாஸ்ட்டு, லாஸ்ட்டுன்னா
ம். ம்.
அதுக்கு இப்படி வரணும்.
ம்.
இப்படி வந்து இப்படி போய் ஏய் கம்முனு கீர் போட்டிருக்குல்ல,
ம். ம்.
டேய்
இப்படி வந்து இப்படி வந்து
ம்.
காமி, நான் உனக்கு ஃபஸ்ட்டு கியர் சொல்லி தரேன். ஐயோ எட்ட மாட்டேன்.
எப்படி இருக்குது? இது என்ன மணி மாதிரி கொடுத்துருக்காங்க?
டேய் டேய்
என்னது இது?
நான்
என்னது இது?
சொல்கிறா, எங்கே பாடுறா?
இது ஆன் பாரு. இதை எடுத்து விட்டு வண்டி மூவ் பண்ணணும்.
ம்.
வண்டி எங்கன்னா நிறுத்திட்டா இது தூக்கணும்.
ம். ம்.
இப்படி தூக்கணும்னா வண்டி போகும்.
ம்.
திரும்ப இப்படி கீழே இருக்கணும்.
ம். அது பேர் என்னது?
இது இது பேரா
ம். ம்.
பிரேக்கு.
என்ன பிரேக்கு?
இது வந்து கை பிரேக்கு, இது வந்து கால் பிரேக்கு.
ம். ம்.
இது வந்து தண்ணி எதனா வைக்கிறதுக்கு.
ம்.
சரி, ஜார்ஜ் போட, ஜார்ஜ் போட எதனா வைக்கலாம்.
ம். ம்.
தெரில, நம்மளுக்கே தெரில.
அதெல்லாம் என்னது? கருப்பாக இருக்குது, அதெல்லாம் என்னது?
கருப்பு இருக்குதா போட்டுன்னு மட்டுமா.
ஆ, அந்த பட்டன்லாம் என்னது?
இது வந்து லைட்டு.
ம்.
இது வந்து என்ன சொல்ல, இது மேலே இருக்க இண்டிகேட்ரு, இது கீழே இருக்க இண்டிகேட்ரு.
ம். வேறு?
இது அந்த பின்னாடி இருக்க லைட்டு, இது வந்து உள்ளே இருக்க லைட்டு.
ம். ம்.
இந்த ஜன்னல் திறக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம். நினைக்கிறியா?
நினைக்கிறேன்.
ஆ.
பாட்டு போகிறது வந்து இங்கே இருக்குது.
ம். ம்.
சவுண்ட் ஏற்றுறது இப்படி திரும்பினா ஏறும், இப்படி திரும்பினா கம் பண்ணணும்.
ம். ம்.
ஹார்னு இது எங்கே இருக்குது, தொங்கிட்டு இருக்குல்ல, இது ஹார்னு.
ம். ம்.
அப்புறம் வந்து
ம். சீட் பெல்ட் எங்கே இருக்குது?
சீட் பெல்ட்டா இது எங்கே இருக்குது?
ம். எப்படி போடுறது?
எப்படியா இப்படி இழுத்து இதில் ஜாயின் பண்ணிடணும்.
ம். போடு, போட்டு காட்டு.
போட்டு காட்டணுமா?
ம்.
இதுக்கே 4 பேர் வேணும். இது வேறு
4 பேர் வேணுமா? அப்புறம் என்னத்தடா வண்டி ஓட்ட போகிற நீ?
வண்டியா?
ம்.
நான் சீட் பெல்ட் போடலாவே வண்டி விட்டுவேன்.
ம்.
ம்
ம். அவ்வளோதானா வண்டி ஓட்டுறது? அவ்வளோதானா வண்டி ஓட்டுறது?
இருக்குது.
ம்.
தேர்டு கியர் வந்து தேர்டு கியர் இது.
ம்.
ஃபஸ்ட்டு முன்னாடி கியரு, இது வந்து இது வரேன்.
ம்.
பின்னாடி இருக்குது, பின்னாடி கியர்.
ம்.
அதாவது எங்கள் அப்பா டெய்லி இப்படி தான் கார் ஓட்டும்.
ம்.
ஒரு டைம் அவங்களும் எங்கள் அப்பா தானே ஓட்டுச்சா.
ம். டெய்லியுமா ஓட்டுறாங்க?
ஆ ஓட்டுவாங்கல்ல, கார் ஓட்ட சொன்னால் ஓட்டுவாங்க.
ம். ம். நீயே
வாங்கினப்ப ஓட்ட சொல்லுவாங்களே,
நீ வாயாலே ஓட்டுவியா?
நான் ஓட்டுவேன் காலை வச்சு.
ம்.
ஏசி வந்து ஏசி வந்து தெரு விட்டு ஓடும்.
ம்.
அப்புறம் இது வந்து ஏசி வெளியே போகக்கூடாதுன்னு மூடிட்டு, இது வந்து ஏசிக்கும் கொஞ்சம் லைட்டு ஏற்றுட்டு இப்படி தூக்குள்ள வண்டி மூவ் ஆகும். வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இப்படி கீழே இருக்குன்னா என்னோட இது அமுத்த முடியல. ஓஹோ, மேலே வந்துட்டு வந்தால் வண்டி போகாத இருக்குல்ல, கீழே எப்படி வந்துடும் போகும்?
மேலே தூக்கி ஏற்று. இப்போ கீழே ஏற்று.
அவ்வளோதான். இது வந்து சார்ஜ் போட்டு யூஸ் ஆகும். ஓஹோ, மியூசிக் செக் பண்ணுறது.
என்ன இது?
இது என்ன தெரியுமா? ரிமோட்டு. இப்படி பாட்டு பண்ணணும். இது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இதில் கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டுமே ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம். ஐயே.